ஆனா ஒரு உண்மை இருக்கு, மறுபக்கம் எடுத்துக்கொண்டா நாசமாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நாட்டை சாத்தியமில்லை.
இல்ல அப்படி
பிரச்சனை என்பது ஒரு சின்ன பிரச்சனையா?
ஒரு நிமிஷம், கொஞ்சம் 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 ரைட்.
இல்ல, இன பிரச்சனை தான் இந்த நாட்டை பிரதான பிரச்சனை நான் பார்க்கிறேன்.
இனப்பிரச்சனை பிரதான பிரச்சனை.
இனப்பிரச்சனை தொடர்பாக தீர்வு என்ன? உண்மை அப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா ஒரு உண்மை இருக்கு, மறுபக்கம் எடுத்துக்கொண்டா இன்னைக்கு ராஜீவன் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு முழு இலங்கை என்கின்ற முழு உடலையே இன்னைக்கு சீரழிந்து போய் சிதைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு கல்வி பிரச்சனையா, பொது பிரச்சனை, எல்லா பிரச்சனையும், கலாச்சாரமா அல்லது தனிநபர் வாழ்க்கையா, சிறுவர் பாதுகாப்பா, எல்லாமே சீர்குலைந்து நாசமாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நாட்டை ஒரு பிரச்சனையை மாத்திரம் மையப்படுத்தி கொண்டு தீர்வுகளை முன்வைப்பது என்பது
அப்படி என்றால்
இல்ல
சாத்தியமில்லாத
இனப்பிரச்சனை என்பது ஒரு சின்ன
அப்படி
ஒரு நிமிஷம்,
பிரச்சனையா?
இல்ல, இன பிரச்சனை தான் இந்த நாட்டை பிரதான
கொஞ்சம் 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 ரைட்.
இனப்பிரச்சனை பிரதான பிரச்சனை
பிரச்சனை நான் பார்க்கிறேன்.
அதான் அதே அதே
தானே.
இனப்பிரச்சனைக்கான இல்ல, நீங்க அதுக்கான பதிலை சொல்லுங்களேன்.
நேரத்துல இல்ல அதே நேரத்துல இல்ல
நான் கேட்கறது பதில்.
வடகிழக்கை இணைப்பீர்களா? பதிமூணாவது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துவீர்களா? சொல்லுங்கள்.
நான் கேட்க நான் உங்கள்கிட்ட அது கேள்வி கேட்டா என்ன சொல்ல போறீங்க?
இல்லை, அது அந்த கொள்கை புத்த கொள்கை
நாங்க சொல்லுகின்றோம்.
நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன், என்னிட்ட பதில் இருக்கு,
இருக்கின்றதா பாருங்கள்.
ஓ
என்னிட்ட பதில் இருக்கு,
பதிமூணாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நாங்கள் அமல்படுத்துவோம்.
நாங்க மிக தெளிவாக சொல்லுகின்றோம்.
நான் தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
அதாவது இல்ல, தேசிய பிரச்சனை சம்பந்தமாக இங்க இருக்கின்ற எல்லா கட்சிகளையும் விட மிக தெளிவான கொள்கை விளக்கத்தோடு நாங்க இம்முறை இந்த களத்துல இறங்கி, அப்ப
இல்லை, அவர் கொள்கை பிரகடனத்தை பார்த்து சொல்லட்டும்.
அதை சொல்லுங்க.
இந்த களம் என்பது கொஞ்சம் இருங்களேன், அதான் பதிமூன்றாவதையும் நடைமுறைப்படுத்துவதா இல்லையா என்பதை விட நாங்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்துவோம் என்று
இல்ல, நீங்கள் தெளிவாக இப்பொழுது இந்த நிகழ்ச்சியிலே சொல்லுங்கள். பதிமூணாவை முழுமையாக அமல்படுத்துவீர்களா? வடகிழக்கை இணைப்பீர்களா? நீங்கள் தானே பிரித்தீங்க. அதை சரியா சொல்லுங்க. முதல்ல ஒரு வார்த்தை சொல்லிப்பட்டு நீங்க தொடரலாம்.
மாகாண சபை முறைமை ஏற்கனவே இருக்கு திரு சந்திரசேகர் அவர்களே.
நாங்கள் இப்ப இல்ல. ஓ இருக்கு,
அதுல இருக்க பிரச்சனை அதுக்கு அதிகாரங்கள் போதாமை.
ஆனா இவர்கள் தான் மாகாண சபை முறைமை
ஓ
நான் கேட்கிறேன் உங்களை, நீங்க மாகாணத்தை பிரிச்சார்கள்.
எதிர்த்தவர்கள்.
இப்ப நான் கேட்கிறேன் என்னண்டா, உங்களுக்கு தீர்க்கமான ஒரு பதில் இருக்கா இதுக்கு?
இருக்கு.
சொல்லுங்க.
திருப்பி சேர்ப்பீர்களா?
ஓ அப் ஆ இல்ல
இல்ல.
தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டிருந்தது. இதில் பல்வேறு விடயங்கள் ஏற்கனவே ஆட்சியாளர்களினால் முன்வைக்கப்பட்ட விடயங்களாக, அதனை அடியொட்டி எழுதப்பட்ட விடயங்களாகவே காணப்படுகின்றன என்ற ஒரு விடயமானது விமர்சனமாக வெளியில் முன்வைக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி, அதே போன்று காணாமல் போனோர் விவகாரம், அரசியல் கைதிகளின் விடுதலை உள்ளிட்டவற்றை குறிப்பிடலாம். அப்படியாயின் தேசிய மக்கள் சக்தியானது கடந்த அரசாங்கங்களினால் நிறைவேற்றிக் கொள்ள முடியாத, தற்பொழுதும் தீர்வுகளை வழங்க முடியாமல் இழுபறி நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்னிறுத்தி அவர்களது கொள்கைகளை போர்வையாக கொண்டுதான் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை எழுதியிருக்கின்றதா?
இல்ல சகோதரி, மிக நல்ல கேள்வி இது. இதுல நாங்க எங்கட பதில் என்ன வேண்டாம், நிச்சயமாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாங்கெல்லாம் ஒரு உடன்படக்கூடிய விஷயம், இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற தேசிய இன பிரச்சனை பூதகரமான பிரச்சனையாக இருக்கு. அப்போ அந்த பிரச்சனையின் காரணமாகவே நம்ம எல்லாம் விரும்பினால் விரும்பாட்டும் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தம், யுத்தத்துக்கும் போது பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இழந்தமை, இல்லை உடைமைகள் இழந்தமை எல்லாமே எங்களுக்கு நன்றாக தெரியும். அப்போ அந்த யுத்தம் முடிந்து பதினைஞ்சு வருடங்கள் ஆகுது. இன்றைக்கு பதினஞ்சு வருடங்களுக்கு பிறகும் கூட உண்மையிலே எங்களுடைய அந்த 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 பிரதேசங்களை நாங்கள் சொல் பண்ண காணாமல் போனோட பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, விதவை பெண்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்னைக்கு எண்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு அதிகமான விதவை பெண்கள் இன்று இருக்கின்றார்கள் என்று கூறப்படும். அது மாத்திரமல்ல, எண்ணாயிரத்துக்கு அதிகமான பெரியவர்கள், அதாவது பெரியோர்கள் அல்லது தாய்மார்கள் இன்றைக்கு தங்களுடைய குழந்தைகளை இழந்து பெற்றோர்கள் இருக்கின்றார் கூறப்படும். இருபத்தெட்டாயிரத்துக்கு அதிகமான சிறுவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை இழந்து இன்னைக்கு அனாதை இல்லங்கள் அல்லது பல்வேறு விதங்கள்ல இருக்கு.
இவ்வளவு புள்ளிவிவர இவ்வளவு புள்ளிவிவரங்களையும் வைத்து இல்லை இவ்வளவு புள்ளிவிவரங்களை வைத்துக் கொண்டுதான் உங்களது இரண்டாவது சுற்றிலே இனப்பிரச்சனை என்பது பெரிய பிரச்சனையில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொன்னீர்கள்.
அப்ப இவ்வாறான பிரச்சனை கொஞ்சம் இருங்க தோழர், எனக்கு ஒரு நிமிஷம் தாங்க. ஓ இல்ல, அப்ப இவ்வாறான பிரச்சனைக்கு அப்ப இவ்வாறான பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பது நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். அப்ப அந்த தெளிவின் அடிப்படையில தான் நாங்க இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அணுகுமுறை அல்லது புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான ரெண்டாயிரத்தி பத்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு
எந்த அணுகுமுறையும் உங்கள் எந்த அணுகுமுறையும் நீங்கள் சொன்ன இந்த விடயங்களுக்கான எந்த அணுகுமுறையும் நீங்கள் தற்போது முன்வைத்திருக்கின்ற வளமான நாட்டிலே இல்லை. இந்த புத்தகத்தில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து இருநூற்றி நாற்பது பேஜ் இருக்கு. இதிலே காணாமல் போன சம்பந்தமாக காத்திருக்கிறீர்களா அல்லது அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பாக காத்திருக்க தமிழ் மக்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை, நீண்ட காலமாக மக்கள் கோரா போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ஓ
நடந்த யுத்தத்தின் போது ஏற்பட்ட இழப்புகளுக்கான சர்வதேச சுயாதீன விசாரணையை கோரிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நீங்கள் முன்வைத்த பதில் என்ன? ஏனென்றால் நீங்கள் உங்களது தலைவர் வடக்குக்கு செல்கின்றார், வடபகுதியில் உள்ள தமிழ் பிரதிநிதிகளை சந்திக்கின்றார், அவர்களுக்கு வழங்கக்கூடிய பதில் என்ன?
இல்லை மயூரன், என்ன நான் நினைக்கிறேன் நீங்கள் இதை இல்லை கொஞ்சம் இருங்க.
ஏனென்றால் இப்படி ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இப்படி இப்படி ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
இல்லை இல்லை நீங்கள் ஒரு ஊடகவியல் இல்லை இல்லை ஊடகவியலாளர் என்ற வகையில் இது சம்பந்தமாக நீங்கள் இதை இந்த நாங்கள் விசேஷமாக தேசிய இன பிரச்சனை சம்பந்தம் கடைசி பாகத்தில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம். இதில் காணாமல் போனவர்கள் தொடர்பாக, அரசியல் கைதிகள் தொடர்பாக, விதவைகள் தொடர்பாக அல்லது சிறுவர்களுடைய காண சிறுவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக அனைத்து பிரச்சனைகளும் உள்ளடக்கப்பட்டிருக்கும்.